பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, குரோதி வருடம் தை மாதம் பதினைந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். இன்று யாருக்கெல்லாம் செல்வாக்கு புகழ் அதிகரிக்கும் நாள் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, வியாபாரம் தொடர்பான கடன் உதவிகள் கிடைக்கும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். சொந்த ஊர் தொடர்பான பயண சிந்தனைகள் மேம்படும். சமூக நிகழ்வுகளால் மனதளவில் சில மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் பொறுப்புகள் மேம்படும். சவாலான செயல்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். கௌரவ பதவிகள் மூலம் செல்வாக்குகள் மேம்படும். இன்று உங்களுக்கு லாபம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மேச ராசி கண நட்சத்திர பலன்கள். அஸ்வினி உதவிகள் கிடைக்கும். பரணி மாற்றமான நாள். கிருத்திகை செல்வாக்குகள் மேம்படும். ரிஷபராசி அன்பர்களே, இறை வழிபாட்டில் மனம் ஈடுபடும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். தொழில் சார்ந்த முதலீடுகளில் கவனம் வேண்டும். வெளியூர் பணி வாய்ப்புகள் சிலருக்கு சாதகமாக அமையும். சமூக பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகும். எதிர்பாராத சில இடமாற்றம் நேரிடலாம். உழைப்பிற்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். இன்று உங்களுக்கு சிக்கல்கள் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷபராசி கண நட்சத்திர பலன்கள். கிருத்திகை பொறுமை வேண்டும். ரோஹிணி வாய்ப்புகள் சாதகமாகும். மிருக சிரிசம் அங்கீகாரம் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மனதளவில் குழப்பங்கள் தோன்றி மறையும். சந்தேக உணர்வுகளால் மகிழ்ச்சியின்மை ஏற்படும். மற்றவர்களின் ஆசை வார்த்தைகளை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல் உண்டாகும். உயர் அதிகாரிகளுடன் அளவுடன் இருக்கவும். சூழ்நிலை அறிந்து முடிவுகளை எடுப்பது நல்லது. விளையாட்டான பேச்சுக்களை தவிர்க்கவும். இன்று உங்களுக்கு அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுன ராசி கண நட்சத்திர பலன்கள். மிருக சிரிசம் குழப்பங்கள் மறையும். திருவாதிரை மாற்றமான நாள். புனர்பூசம் பேச்சுக்களில் கவனம்.
கடகராசி அன்பர்களே, ஆன்மீக பணிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். வியாபார முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்கள் ஏற்படும். நண்பர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் லாபங்கள் உண்டாகும். இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். கடகராசி கண நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் சிந்தித்து செயல்படவும். பூசம் அறிமுகங்கள் ஏற்படும். ஆயில்யம் லாபகரமான நாள். சிம்ம ராசி அன்பர்களே, பணி நிமித்தமான முயற்சிகள் கைகூடும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும். பங்குதாரர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். முன் கோபத்தால் சில விரயங்கள் நேரிடும். மற்றவர்கள் கூறும் கருத்துக்களில் தீர ஆலோசித்து முடிவெடுக்கவும். போட்டி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். இன்று உங்களுக்கு இன்சொல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். சிம்ம ராசி கண நட்சத்திர பலன்கள். மகம் முயற்சிகள் கைகூடும். பூரம் விரயங்கள் நேரிடும். உத்திரம் ஆர்வம் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, பொழுதுபோக்கு செயல்பாடுகளால் நெருக்கடியான சூழல் உண்டாகும். இலக்கியம் சார்ந்த துறைகளில் ஈடுபாடு ஏற்படும். செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உணர்ச்சி பூர்வமாக செயல்படுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். கலைத்துறைகளில் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கு உதவி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி கண நட்சத்திர பலன்கள். உத்திரம் நெருக்கடியான நாள். அஸ்தம் ஆசைகள் நிறைவேறும். சித்திரை அனுசரித்து செல்லவும். துலாம் ராசி அன்பர்களே, குடும்ப பெரியோர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மறைமுகமான போட்டிகளை சமாளிப்பீர்கள். உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். வாகனம் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வீடு கட்டுவது சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். கல்வி பணிகளில் மேன்மை உண்டாகும். இன்று உங்களுக்கு நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். துலாம் ராசி கண நட்சத்திர பலன்கள். சித்திரை புரிதல் மேம்படும். சுவாதி அனுபவம் உண்டாகும். விசாகம் மேன்மை உண்டாகும்.
விருச்சக ராசி அன்பர்களே, எதிலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். மனதளவில் தைரியம் உண்டாகும். காலி மனை மூலம் ஆதாயம் அடைவீர்கள். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வியில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். தபால் துறைகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். விளம்பரம் சார்ந்த துறைகளில் திறமைகள் வெளிப்படும். இன்று உங்களுக்கு சினம் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை நிறம். விருச்சக ராசி கனு நட்சத்திர பலன்கள். விசாகம் தைரியம் பிறக்கும். அனுசம் ஏற்ற இறக்கமான நாள். கேட்டை திறமைகள் வெளிப்படும். தனுசு ராசி அன்பர்களே, செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். வியாபார நெருக்கடிகள் விலகும். உத்தியோக பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். சுய முடிவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். இன்று உங்களுக்கு உழைப்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி கனு நட்சத்திர பலன்கள். மூலம் பிரச்சனைகள் குறையும். பூராடம் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திராடம் அனுசரித்து செல்லவும். மகர ராசி அன்பர்களே, இனம் புரியாத சில சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் உண்டாகும். புதுவிதமான செயல்பாடுகளில் ஆர்வம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து செயல்படுவீர்கள். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிர்காலம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். முன் கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும். இன்று உங்களுக்கு முயற்சி ஈடேறும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசி கனு நட்சத்திர பலன்கள். உத்திராடம் ஆர்வம் ஏற்படும். திருவோணம் புரிதல் மேம்படும். அவிட்டம் பொறுமையுடன் செயல்படவும். கும்பராசி அன்பர்களே, அவசரமின்றி எதிலும் சிந்தித்து செயல்படவும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். வழக்கு தொடர்பான செயல்பாடுகளால் அலைச்சல் ஏற்படும். மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும்.
சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். இன்று உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி கணு நட்சத்திர பலன்கள். அவிட்டம் சிந்தித்து செயல்படவும். சதயம் அலைச்சல்கள் ஏற்படும். பூரட்டாதி குழப்பம் நீங்கும். மீனராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்கள் வழியில் ஆதரவான வாய்ப்புகள் உருவாகும். வியாபார பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சபை பணிகளில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். குணநலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு பிரயாணம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மீன ராசி கணு நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திரட்டாதி மாற்றமான நாள். ரேவதி சாதகமான நாள். நன்றி. வாழ்க வளமுடன்.